ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் ஒரு அஹ், பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு டெக்கரேஷன் பண்ண தான் வந்த நாங்கள். இப்போ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்ன மாதிரி எப்படி என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம் வாங்க. இது வந்து இந்த ஹால் வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது பேர் இருக்கக்கூடிய மாதிரி தான் இந்த ஹால் வந்து செய்திருக்குது. கதிரையில் அடுக்கி இருக்குது. இப்போ இதுக்கு நாங்கள் வந்து ஒரு பலூன் கட்டி ஒரு சின்ன ஒரு டெக்கரேஷன் செய்ய போகிறோம் பிறந்த நாளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அஹ், வெள்ளை துணி கட்டி கிடக்குது. இதுக்கு பிறகு நாங்கள் பச்சை துணி போடுறது, ப- பச்சை கேட்டபடியாக பச்சை துணி போடணும். பச்சை துணி தான் போட போகிறோம் இதுக்கு. இப்போ முன்னுக்கு கதிரைகளுக்கு நாங்கள் மேசைகள், அஹ், கதிரை துணி, முன் மேசைக்கெல்லாம் வடிவாக செய்து டெக்கரேஷன் படியாக செய்யணும். இப்போ அந்த வேலை தான் நடந்து கொண்டு இருக்குது. அதே மாதிரி அங்கே மேடையில் வந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த அஹ், பின்னு கட்டுற பேக்ரப்னு சொல்கிறது அது கட்டி கொண்டிருக்கணும். இப்போ இதே மாதிரி பச்சை வந்து இப்போ இதுக்கு வந்து வெள்ளையும் பச்சையும் தான் அஹ், கட்ட கேட்டிருக்கணும் இந்த பிறந்த நாளுக்குரிய ஆட்கள். அப்போ நாங்கள் அதனால் பச்சையும் இதுவும் தான் கட்ட போகிறோம். இந்த வளைவு வந்து அதில் ச முன்னுக்கு வைக்கிறதுக்கு வளைவு இப்போ வேலை நடந்து கொண்டு இருக்குது. அஹ், மூன்று வளைவு வரும் அந்த முன்னு சைட் முன்னுக்கு வைக்கிற மாதிரி. இதை சுற்றி தான் நாங்கள் இப்போ பலூன் கட்டுற மாதிரி வரும். இப்போ இப்படி தான் இருக்கும். அந்த வளைவு தான் அந்த முன் மூ- அந்த மூன்று முன் நடுவில் இருக்கிறது வளைவு. அதான் அந்த நாங்கள் இப்போ கொழுவின வளைவு. அதை சுற்றி ரெண்டு பக்கமும் நாங்கள் பலூன் வச்சு அதை ஒரு வித்தியாசமாக கட்டுவோம். இப்போ அந்த வெள்ளை துணியும் கட்டியிருக்கு, வெள்ளையும் பச்சையும் கட்டியிருக்குது. இப்போ நாங்கள் இதில் பலூன் மூன்று விதமான பலூன் இருக்குது. ப- மூன்று விதமான கோல்ட் கலரில் இருக்குது, பச்சை கலரில் இருக்குது, ஒரு நார்மல் பச்சையும் இருக்குது. அப்போ அந்த இதில் நாங்கள் இப்போ ஊதி கொடுத்து ஊதுறேன்னு சொன்னால் வாயால் ஊதுறது அதுக்கு அது மிஷின் இருக்குது. இப்படி பிடிச்சி ஊதினா அதுக்கு இது மாதிரி. இப்போ இதில் நான் வந்து பலூன் ஊதி கொடுத்தோன்றிருக்கிறேன். அதில் என்ன கட்டி கொண்டிருக்கிற என்ற ஒரு நண்பன் தான், அவரான் கட்டி கொண்டிருக்கிறார். இதை பார்த்தீங்கன்னா இப்போ கட்டி போட்டு அப்படியே கொண்டு அந்த சைடில் வச்சு வளைச்சி கட்டுற மாதிரி இருக்கும். அது கட்டி முடிய ஒரு நல்ல வடிவாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வே வேலை நடந்து கொண்டு இருக்குது. கதிரை கதிரைக்கு துணி போட்டாச்சு. சரி, மேச துணியும் போட்டு இதெல்லாம் செய்து முடித்தா வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி முன்னுக்கு இங்கே இப்போ கட்டி கொஞ்சம் வடிவுக்கு வடிவாக வந்துட்டுது. இப்படி ரெண்டு சைடும் பலூன் கட்டிட்டு கட்டுவோம். இப்படி இருந்தால் ஓகே தான். இப்போ இது முடிஞ்சுது. இந்த பலூன் கட்டுற வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனி வந்து இந்த கதிரைக்கு மேசைக்கெல்லாம் போடுறது அதெல்லாம் செய்தால் சரி. அதுவும் படியாக எல்லாம் போட்டாச்சு. இனி அந்த மேசையில் பூவாசெல்லாம் வச்சு எல்லாம் செய்ய ஓகேயாக இருக்கும்.
இது ஒரு ஐம்பதாவது பிறந்த நாள் என்றபடியாக அதில் ஐம்பதை கட்டினா இந்த மேடையில் இருக்கிற அந்த பலூன் கட்டின அந்த வேலை முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சுது. முன்னுக்கு நாங்கள் காப்பெட்லாம் போட்டு வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது. இப்போ முடிஞ்சு இப்படி தான் இருக்க முடிஞ்சோன்னே. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எனக்கு சப்போர்ட் தாங்க, நான் திருப்பி திருப்பி வீடியோ போடுவேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.